மச்சான், நம்ம ஆபீஸ்ல திவ்யா இருக்கல்ல, எனக்கு தெரிஞ்சு அவ சரியான டிக்கெட்ரா. எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருப்பாள்ல. எனக்கு தெரிஞ்சு அஜய் அவளை கண்டிப்பா முடிச்சிருப்பியான்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருக்கு மச்சான். ஆ, மச்சான் இரு, அக்கா வந்துட்டாங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
ஆமா, இந்த திவ்யா யாரு?
அது ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பொண்ணுக்கா.
இப்ப அந்த அஜய்?
அவனும் கூட வேலை பார்க்குறவன் தான்.
இப்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு உனக்கு யார் சொன்னா? இல்ல நீ எதுவும் பாத்தியா?
அது பார்த்தாலே தெரியும்ல, ரெண்டு பேரும் ஒன்னாவே சுத்துறாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லாமையா?
நாளைக்கு நானும் யார்கிட்டயாவது சிரிச்சு பேசினா என்னையும் இப்படிதானே உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவ?
அக்கா சும்மா தேவையில்லாம பேசாத.
கஷ்டமா இருக்குல்ல, அதே மாதிரி தானே அவங்க வீட்டுல இருக்கவங்களும் கஷ்டமா இருக்கும். முதல்ல மத்த பொண்ணுங்களை தப்பா பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை நாலு பேர் தப்பா பேசினா நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முத அதை யோசி. உன்ன மாதிரி வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசுறவங்கனால தான்டா நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கை ஒண்ணுமில்லாம போகுது.
சாரிக்கா, இனிமேல் யாரை பத்தி இப்படி பேச மாட்டேன்.
சாரிக்கா புரிக்கான்னு சொல்லிட்டு அது போடா முதல்ல. இப்படிதான் நிறைய பேர் சுத்திக்கிட்டு திரியுறாங்க.